இது யார் ஜாதகம்க்கா?
இது வந்து என்னோடய ஜாதகம்.
வினோத்குமார்.
என் பேர் வினோத்குமார்.
வினோத்குமார். உங்கள் பேர் கிருபாவா?
ஆமாம்.
இப்போ கிருபானா சுக்கிரன். இப்போ இவருக்கு வந்து லக்னம் வந்து கேது போட்டிருக்காங்க. என்ன லக்னம்? மகர லக்னம், லக்னத்தில் கேது, எட்டாம் வீட்டில் செவ்வாய். செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. எட்டாம் வீட்டில்
ஆமாம், அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க இவ்வளோ நாளாக.
சரி, என்னை கட்டினா இவருக்கு வந்து
செவ்வாய் தோஷம், எட்டாம் வீடு ஆயுள் பங்கம்.
ஆயில் பண்ணணுமா? ஆயில்
அதை எட்டாம் இடம்னா உங்களை கட்டுனா இவர் இருக்க மாட்டார், இல்லைன்னா வாழ்க்கையில் கஷ்டப்படுவார் அப்படி சொல்லியிருப்பாங்க ஜாதகம்.
அப்படியா?
ஆமாம், முதல்ல சொன்னாங்க.
ஆ, ஆமாம்.
எட்டாம் வீடுன்னா தானே செவ்வாய் தோஷம்னா அதுதான்.
ஆ, இருக்கு. ம் ம்
கணவன் மனைவி பிரச்சனை வரும், இதை மொட்டையாக சொல்லியிருப்பாங்க.
ம் ம்
ஓகேங்களா? உங்களை கட்டுனா பிரச்சனை வரும். ஆனால் இவருக்கு வினோத்குமாருக்குங்கும்போது நல்லா பார்த்துங்க, ஏழாம் அதிபதி புதன் போய் எங்கே உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இங்கே போய் உட்காந்துருக்கு. அப்போது புதன், அப்போ அந்த சூரியன் வீட்டில் செவ்வாய் இருக்குது. அப்போது உங்களுக்கு இவருக்கு லக்னம் தனுர் லக்னம்.
ஆமாம், தனுசு.
இப்போ மகர் லக்னம் போட்டிருக்கீங்க.
ம்.
எதுக்கு இதை சொல்கிறேன்னா, எட்டில் செவ்வாய் அப்படின்னு சொன்னால் நான் சொல்கிற இடத்துல ஒன்பதில் செவ்வாய்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க தானே.
தந்தை பிரியரா?
ஆமாம்
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லையா?
ஆமாம்.
தந்தை தொழில் கூடவே இருக்காரா? அப்போ ஒன்பதாம் இடங்கிறது செவ்வாய், அது ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆமாம்,
அப்பா வச்சது தான் சட்டம். அப்போ அவருக்கு ஒன்பதாம் இடம் லக்னம்னு போட்டிங்கன்னா அவருக்கு பன்னெண்டில் ராகு. நான் ஒரு குழந்தைய பிறக்கும்போது தலைகீழாக போடுவேன், தலையில் ராகு இருக்குது. அவருக்கு தூங்கும்போது சின்ன சத்தம் கேட்டால் என்ன பண்ணுவார்?
கோவப்படாது.
எரிச்சல் கோவப்படுவார், நல்லாவே கோவப்படுவார்.
பொருளை உடைச்சி துண்டு துண்டு, அவ்வளோதான்.
ஆமாம், இல்லை ஒரு ரேடியோ சத்தம் கேட்டால் கூட சரி, ஏன்டா இந்த நேரத்தில்
என்ன பண்ண அவருக்கு அவ்வளோ.
ஆ,
ரேடியோ போட்டுட்ருக்காங்க அப்படிம்பாரு.
அதே மாதிரி
தூங்கும்போது சத்தம் பட்டாசே கேட்கக்கூடாதும்பார்.
தீபாவளி அப்பெல்லாம் அவ்வளோதான்
அதே மாதிரி அவருக்கு உங்கள் அம்மா குடும்பம்னு வருது. நாலாம் இடத்துல உங்கள் குடும்பத்தில் ஹேண்டிகேப் இருக்கா?
இருக்கு.
அவ்வளோதான். இதெல்லாமே இந்த ஜாதகத்தை வச்சு உங்கள் பையனுக்கு எடுக்கலாம். உங்கள் பையன் பிறந்ததுக்கப்புறம் தான் சொத்து பத்துலாம் சேரும்.
ஆமாம், உண்மை.
ம்.
ஆனால் அந்த சொத்து பத்து சேர்ந்தாலுமே அதை விற்று கடன் அடைக்கணும்.
ஆமாம், உண்மை.
விற்று கடன் அடைக்கணும்.
அடுத்து வாங்குவோமா?
அடுத்து வாங்குவோன்னா நீங்கள் இங்கே ஏற்கனவே அடிப்படை தப்பாக இருக்குது, லக்னம் தப்பு, முதல்ல அதை சரி பண்ணணும்.
ம்.
இங்கே இது உங்கள் வயசு எத்தனைண்ணே?
நாற்பத்தி ரெண்டு.
எனக்கு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி
கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வருஷமாக லக்னம் தவறு. காரணம், இன்னைக்கு குறித்து கொடுத்த கா அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமைன்னா அடுத்த நாள் காலையில் வரைக்கும் வெள்ளிக்கிழமை தொட மாட்டான். ஒன்றாஞ்சாமம் ரெண்டாம் ஜாமம் இத்தனை மணிக்கு சூரியன் அஸ்தமனம் ஆயிருக்கு, இதிலிருந்து மொதல் ஜாமத்துக்குள்ளே இந்த லக்கணம், ரெண்டாம் ஜாமத்துக்குள்ளே இத்தனை லக்கணம், மூணாம் ஜாமத்துக்குள்ளே இந்த லக்கணம் கரெக்டாக போட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நைட்டு பிறக்கிற குழந்தைய வெள்ளிக்கிழமைன்னு போட்டதுக்கு கணக்கு கணக்குக்கு இவனுக்கு அந்த இங்கிலீஷ்காரன் உள்ளே வந்ததுலேருந்து எல்லாம் கெட்டு போச்சு. அவன் நேரத்தை பார்த்து பன்னெண்டு மணிக்கு சுதந்திரம் கிடச்சிச்சு.
அவன் பன்னெண்டு மணிக்கு அடுத்த
அதில் நமக்கு சொல்லுவான் ஏஎம் பன்னெண்டு மணிக்கு விடிஞ்சிருச்சான்.
ஆமா.
ஆமாம், ஏஎம் பிஎம்.
அர்த்த ராத்திரி சாமம் உச்சி.
ஆமா சார். ம்.
நம்ம ஊரில் உச்சி பூசை பன்னெண்டு மணிக்கு.
ஆமா, ஆமா.
ஆமாம்,
நம்மளால என்ன பண்ணுறான், காலையில் விடிய காலம் ஏஎம்மா உச்சி பூசையை எவனாவது காலையில் சொல்லுவானா?
விடிஞ்சிருச்சு. அடுத்த நாள். ம்ஹ்ம்.
சொல்ல மாட்டேன்.
பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா க விடியற்காலை. அப்போ நீ பன்னெண்டு மணிக்கு தானே பிரம்ம பிரம்ம முகூர்த்தம்
விடிய காலை.
ஆமா.
கொண்டாடணும். விடியற்காலைங்கும்போது அப்போ நீ பதினொன்று டு பன்னெண்டு தான் பிரம்ம முகூர்த்தம் கொண்டாடணும்.
ஆமா.
ஆமாம், அப்போ ஒரு மணிக்கு பிரம்ம முகூர்த்தமாகிற அவன் கணக்குக்கு அது கிடையாது, தவறு.
இப்போ ஒரு பிள்ள வந்து
அப்போ நம்ம பிரம்ம முகூர்த்தம் எத்தனை மணி?
நாலரை டு ஆறு, நாலு மணிக்கு மேலே, மூணு மணிக்கு
நாலு மணிக்கு மேலே பிரம்ம முகூர்த்தம்.
மேல.
காரணம் என்னென்னா ஒரு குழந்தை தரிக்கும் இடம். காரணம் அந்த நம்ம உடம்பு வந்து ராத்திரி நேரம் இயங்காதான். பகலில் விடியும் பொழுது தான் வாழ்வுகள் அந்த கதவுகள்லாம் சொர்க்க வாசல் திறப்புங்கிறாங்கல்ல
ஆ, ஆமா. அந்த
ஆமாம், காலையில் தான்
எம்பெருமா.
காலையில.
தருவேன்.
அப்போ காலையில் பெண்ணினுடைய அந்த வாசல் திறக்க ஆரம்பிக்கும். ஆணுக்கு பொதுவாகவே இயற்கையாகவே அந்த ஆண் உறுப்புங்கிறது வந்து அந்த வீரியமாக இருக்கும் இயற்கையாகவே.
ம்.
நல்லா பாருங்கள், தூங்கி எழுந்திரிச்ச உடனே அப்படி இருக்கும்.
ஆமா.
அப்போ அந்த நேரத்தில்ங்கும்போது உன் குழந்தை
நம்ம கரு வந்து ம்.
ஆ கருவா அப்போ உருவாகும். நம்ம ஆளெல்லாம் வேற ரகம், இவங்கெல்லாம் கெடுத்துட்டாங்க எல்லாத்தையும். ஏன்னா நீ உனக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா நீ வா அடுத்தவன் வாழ முடியாது. இங்கே லக்னம் தவறு. ஜாதகம் எத்தனை பேர் வேணால் லட்சக்கணக்கெல்லாம் பார்க்குறேன், ஆனால் லக்னத்தை சரி பண்ணி இன்னைக்கு வரைக்கும் நான் பார்க்கல.
ம்.
லக்னத்தை முதல்ல சரி பண்ண சொல்லுங்கள். இப்போ உங்கள் பையனுக்கு என்ன பேர் அப்படின்னு சொன்னாலும் அதை கண்டுபிடிச்சிடலாம். இதை வச்சு தான் இவர் ஜாதகம், இவர் ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு எடுத்தாச்சு, உங்கள் அம்மா குடும்பத்தை எடுத்தாச்சு. அதே மாதிரி இவங்க அப்பா குடும்பம்
சரி, இவரு என்ன கட்டுனது வந்து பொ எப்படி?
ஏழாம் இடங்கிறது புதன்னா இவர் வீட்டுக்கு பன்னெண்டாம் இடமா.
ம்.
இவர் கட்டினதுக்கப்புறம் இவங்க உங்கள் அம்மா எப்போ தவறுனது?
முன்னாடியே
ரெண்டாயிரத்தி
கல்யாணத்துக்கு முன்னாடி.
முன்னாடியே.
முன்னாடியே ரெண்டாயிரத்தி
ஆமாம்,
அப்போ இன்னைக்கு உங்கள் அப்பா வந்து அதில் உட்காந்துருக்காருன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீடு. உங்கள் அப்பா வந்து பன்னெண்டில் உட்காந்துருக்கார், பன்னெண்டில் உட்காந்துருக்கார். சொத்து பத்து, அப்பா சொத்து எல்லாம் பிரித்து எல்லாத்துக்கும் கொடுத்து பங்கிட்டு பிரச்சனையெல்லாம் முடித்து விரயம் பண்ணிடுவார். ஓகே, அவருக்குன்னு எதுவும் வச்சுக்க மாட்டார். இப்போ உங்கள் இவங்களை கல்யாணம் பண்ண மாதிரி உங்கள் அப்பா சொத்து வில்லங்கத்தில் இருக்கா?
இருக்கு.
அப்போ இவங்க அப்பா சொத்தும் வில்லங்கத்தில் பிரித்தாச்சு, உங்கள் அப்பா சொத்தும் வில்லங்கத்தில் இருக்குது.
இருக்கு.
அதே அது அந்த மைனஸோட மைனஸை சேர்க்கும். அதுக்கு லக்கணம் கரெக்டாக இருந்தால் தான் தெரியும்.
ம்.
அதே மாதிரி பார்த்துக்குங்க, உங்கள் அப்பா குடும்பமோ இல்லை இவங்க அப்பா குடும்பத்தில் ரெண்டு தாரம் வந்துடும்.
ம்.
அதே மாதிரி உங்கள் அப்பா குடும்பம்னா உங்கள் தாய் வழி குடும்பத்தில் மாமே அத்தை, அந்த குடும்பத்தில் மூத்தவங்களுக்கு
இப்போ எங்கள் அப்பா
அதெல்லாம் வச்சிருப்பாங்கன்ற. ம்.
இப்போ யாருமே தன்னுடைய குடும்பத்தை கௌரவத்துக்காக வெளியில் சொல்ல மாட்டாங்க.
அப்படி இருக்குன்னா.
ஒரே நிமிஷம், புதன் கௌரவம், தன்னுடைய பர்சனலாக வெளியில் ஷேர் பண்ணாங்க.
ஆ. ஆமா.
எனக்கு வேணும், ஆமாம் அது போதும், ஓகேங்களா? ஏன்னா அது கௌரவம்.
இவங்களது வந்து வெளியில தெரிஞ்சிருது.
ரெண்டாம் இடத்துல கேதுங்க, ரெண்டில் கேது.
எங்களது தெரியல.
உங்களுக்கு அதே இது எட்டில் வரும்.
ம்.
உங்களுக்கு வாழணுங்கிற எண்ணம், நமக்கு அன்பு பாசம், கணவனுடைய அந்யூன்யம், அதில் திருப்தி அப்படிங்கிறது வெறுமையை தான் கண்டுபிடிக்கும் பெருசாக.
ஆமா. அன்பா இது பண்ணணும், பேசணும்னு நான் நெனைப்பேன் நான் நெனைப்பேன்.
ஆ அது இருக்காது, அது இருக்காது.
ஆமா.
ஏதோ கடமைக்கு இருக்கும், கடமைக்கு இருக்கும்.
ஆ.
ஆனால் இவருக்கு ரெண்டில் கேது, குடும்பத்தில் தங்க மாட்டார். ஏன்னா குடும்பத்தில் கேது இருக்கும்போது கெடுத்து விடணும், இல்லைன்னா வெளியில் அனுப்பணும். ராத்திரி நேரம் வெளியில் தொழிலுக்காக போயிடுறார், பகலில் வந்து தூங்கிடுறார்.
ஆமா. கொஞ்சம்.
குடும்பம் அவுட்டு. மொத்தத்தில் குடும்பத்தை கெடுக்கணும்.
ஆமா, ஆமா.
ஓகே. எட்டில் ராகு, கேன்சர் குடும்பத்தில் இருக்கணும். ஓகேங்களா?
அது எங்க அம்மாக்கு.
உங்கள் அம்மாவுக்கு கேன்சர், அப்போ அது வந்துடுது உங்கள் குடும்பம்.
ம்.
உங்கள் நாக்கில் கருநாக்கு இருக்கா? ரெண்டாம் இடம்.
இருக்கு.
ரைட்.